என்ன சொல்லாம கொள்ளாம சேர்ல வந்து உட்காந்துட்டீங்க, என்ன பண்ணணும்?
சிரிக்கக்கூடாது.
சிரிக்காத இது.
நீட்டாக வெட்டணும். சைடில் இதோட ஷேவ் பண்ணிவிடுங்க.
ம் ஆ ஆ
ஷேவ் போட்டு ஜீரோ போட்டு அதை லைட்டாக மேட்ச் பண்ணிவிடுங்க.
ஆ ஓ, கட்டிங் பண்ணுமா?
பண்ணிவிட்டு
ஓகே ஓகே.
அப்படின்னு அப்படின்னு சொல்லலாம்
இல்லை, இந்த முடி கட்டிங் பண்ண வந்திருக்கா. திடீர்னு அவர் உக்காந்துட்டாருன்னா எதுவும் கேட்கல, பார்த்தா முடி வெட்டுன்னு சொல்கிறாரு. ஓகே, சைடில் வந்து பிளேடு போட்டு எடுத்துட்டு அப்படியே ஃபினிஷிங் பண்ணி விடணும், அப்படி தானே?
கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்டையா?
ம்
கிட்டத்தட்ட அப்படிதான் பண்ண போகிறோம்.
அப்புறம் கட்டிங்கன்னா அப்புறம் ஓவரா அது இப்படி இப்படின்னு எதனா சொல்லுவீங்க.
இல்லை இல்லை, சைடில் எடுக்க போகிறோம். இருந்தாலும் எடுத்த பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்க.
சும்மா ஒரு புதுசாக நம்மளுக்கு ஒரு இது.
இதுவரை யாரும் பண்ணாதான் இருக்குது.
ஆ அப்படியா?
புதுசு தமிழ் புதுசாக ட்ரை பண்ணுறாரு இவரு. சைடில் வந்து பிளேட் போட்டு போகிற எப்படி தான் கட் லாஸ்ட்டு வந்து கட்டிங் பண்ண மாதிரி இருக்கா இல்லை மொட்டை அடிச்ச மாதிரி தான் இருக்கா, அதையும் கீழே கமெண்ட் பண்ணுறேன், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஃப்ரண்ட்டில் எதுவும் குறைக்க வேணாம்ல? நீங்கள் ஃப்ரண்ட்டில் குறைக்கலாமா கேட்ட வேணாம்னு சொல்லிட்டாரு. ஒன்லி சைடு குறைக்க தான் இருக்கிறோம்.
இல்லை நீங்கள் குறைங்க, நீங்கள் பரவாயில்ல குறைங்க.
ஃப்ரண்ட்டை குறைச்சிடலாமா?
ஆ நீங்கள் குறைங்க,
சரி, ஃப்ரண்ட்லேயும் குறைக்க சொல்கிறாரு.
சிசர்லேயே குறைங்க.
அப்போ சிஸ்டர்லேயேவா?
ஏமா
ஓ, நான் அவருக்கு உழுக்கத்து வச்சு அவர் எனக்கு உழுக்கத்து வைக்கிறாரு. சரி ஓகே சரி ஓகே பிளேடு போட்டு எடுக்க ஆரம்பிச்சோம்.
அப்படிலாம் இல்லை, சரி ஆசைப்பட்டீங்களே குறைங்க.
நம்ம மிஷினில் வந்து கோடு போட போகிறோம்.
மிஷினில் இல்லை, சிசரில்.
சிஸ்டர் வந்து ஸோ இன்னும் கொஞ்சம் தூக்கி எடுக்க சொல்கிறாரு. நம்ம எவ்வளோ தூரம் போட்டுக்கலாம்.
ஆ ஓகே.
பேக் வந்து லைட்டாக யூ ஷேப் மாதிரி வரும். எடுத்த பிறகு இந்த கட்டிங் எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மொட்டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஆனால் ஸோ இந்த கட்டிங் எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தா இது கட்டிங் பண்ண மாதிரி இருக்கா இல்லை மொட்டை அடிச்ச மாதிரி இருக்கா, நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். உனக்கு எப்படி இருக்கு? ஓகேவா?